நம்ம பார்க்க போகிறது நான்காம் எண்காரர்கள். இந்த நான்காம் எண்காரர்கள் இவங்க மீதி பத்த 3 எண்ணிக்கையோட இவங்க கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பாங்க. ஏன்னா ராகு இல்லையா, எதுலேயுமே வித்தியாசத்தை புகுத்தக்கூடியவங்க ராகுன்றோம். அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு விஷயத்தை பற்றி தீவிர ஆராய்ச்சியாளர்கள் ராகுனுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்காங்க. இந்த ராகு அப்படின்ற அந்த நான்காம் எண்காரர்கள் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா 4இல் பிறந்தவர்களோ 13, அப்புறம் 22, பார்த்திங்கன்னா 31, இந்த 4 எண்ணிக்கையில் பிறந்தவர்களும் பார்த்திங்கன்னா நான்காம் எண்காரர்கள் சொல்கிறோம். இந்த 4 எண்ணிக்கையுடையவர்களை மிகவும் கொஞ்சம் யோசிக்கக்கூடியவங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கக்கூடியவங்க பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13 தான். 13ஆம் எண்ணுக்கு மோஸ்ட்லி இந்த 13ஆம் எண்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இயல்புக்கு மீறான, அதாவது வாழ்க்கையில் நீங்கள் எல்லோரும் இப்படி போனீங்கன்னா அவர் மட்டும் குறுக்க திரும்பி போவார், கொஞ்சம் இந்த ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். 22 அப்படின்றது பார்த்திங்கன்னா மிக ஒரு அற்புதமான மாஸ்டர் நம்பர்னு சொல்கிறோம். 31 முழுவதும் மனோ வேகமான ஒரு நம்பர்னு சொல்கிறோம். இந்த மீதி இருக்கக்கூடிய இந்த 4 எண்ணிக்கைக்காரர்களும் பார்த்திங்கன்னா உங்களுடைய கேரக்டர்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே எதையாவது படித்து கொண்டே ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பார்கள். அதாவது நமக்கு என்ன ஏதாவது இவங்களுக்கு தான் நான்கும் தெரிந்தவர்கள் என்று சொல்கிறார்கள். எதை பற்றியாவது சதா எப்பொழுதும் யோசனையிலே மூழ்கி கொண்டிருப்பார்கள்னு சொல்கிறோம். அதாவது எதையாவது கற்றுக்கொண்டே இருப்பார்கள். இவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயங்களே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா இவர்கள் நான்கும் தெரிந்தவர்கள்ன்றாங்க. மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காகவே இவர்களை எதையாவது கற்றுக்கொண்டே இருப்பார்கள். அறிவை தேடி வளர்த்தி கொண்டே இருப்பார்கள். இவங்களுடைய அறிவு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்கிறோம். அதாவது மாஸ்டர் ஆஃப் ஆல்னு சொல்லலாம். அதே இந்த எண்ணிக்கைக்காரர்களுடைய நெகட்டிவ் பாயிண்ட் பார்த்திங்கன்னா மாஸ்டர் ஆஃப் நன்னு சொல்கிறாங்க. அதாவது எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் எதையும் தனக்காக பயன்படுத்தி கொள்ள முடியாமல் மற்றவர்களாக பயன்படுத்தி கொள்வாங்க. அப்போ இந்த எண்ணுக்கு என்ன மாதிரி தொழில் செஞ்சால் சிறப்பாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சோங்களேன், நான்காம் எண்காரர்கள் அடுத்தவர்களை தூண்டிவிட்டு, அதாவது அடுத்தவங்களுடைய திறமையை கண்டுபிடித்து வெளியே சொன்னாங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்போ அடுத்தவர்களுடைய திறமையை கண்டுபிடித்து வெளியே சொல்லக்கூடிய துறைகள் வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜி ஆகட்டும், உளவியல் சம்மந்தப்பட்ட ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறதாகட்டும், அல்லது ஒரு ஆசிரியராகட்டும், அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஜோதிடராகட்டும், மிகச்சிறந்த ஜோதிடர்களும் நான்காம் எண்கள், ஒரு எண்ணியல் நிபுணராகட்டும், அல்லது ஒரு மிகப்பெரிய ஹீலர்கள்ன்ற, அதாவது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகுன்றதுனால துதி சிகிச்சைன்னு சொல்லக்கூடியவங்க மிகப்பெரிய ஹீலர்கள்லாம் இந்த நம்பரில் தான் இருக்காங்க. அதாவது அடுத்தவங்களுக்கு இவங்க கொடுத்தா ரேக்கியோ பிராணிக் ஹீலிங்கோ மற்ற எந்த விதமான நீங்கள் ஒரு அதாவது இயற்கையான இல்லாமல் ஒரு கண்ணுக்கு தெரியாத சூட்சுமான சக்திகளை கையாளக்கூடிய நபர்களே இந்த நான்காம் எண்ணிக்கைக்காரர்கள்னு சொல்கிறோம். இவர்களுடைய நெகட்டிவ் பாயிண்ட்னா என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க, அதே மாதிரி நல்லா ஊர் சுற்றுவாங்க. மிக ரொம்ப வீக்னஸ் பாயிண்ட்டுன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயம், சுதந்திரமே உங்களோட லட்சியமாக இருக்குன்னு சொல்கிறோம். அதாவது சுதந்திர பிரியர்கள்னு சொல்கிறாங்க. அப்போ சுதந்திரமாக இருக்குன்னு நினச்சான்னா இவங்க யாருக்கிட்டையாவது வேலை செய்ய முடியுமா? ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். யாருக்கிட்டையுமே இவங்களால் வேலை செய்ய முடியல. ஏன் அப்படின்னா சின்னதாக சொல்லிட்டாலும் வேலையை வேணான்னு தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா எனக்கு சுதந்திரமாக இருப்பேன். அப்போ சுதந்திரமாக இருக்கக்கூடிய எந்த தொழிலும் செய்யலாம், ட்ராவல்ஸில் இருக்கக்கூடிய எந்த தொழிலும் செய்யலாம். அடுத்தவங்களை ட்ராவல்ஸ் கூட்டிகிட்டு போகிறது, கோயில் கூட்டிட்டு போகிறது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதே போல் ஜோதிடம், ஆன்மீகம், மதம் சம்மந்தப்பட்ட தீவிரமான ஆராய்ச்சி உடையவர்கள் இவர் தான். எதையாவது எப்பொழுதும் ஆராய்ச்சின்ற பேரில் தன் வாழ்க்கையே போக்கி கொண்டு பாருங்கன்னு சொல்கிறோம். எதையாவது தீவிரம் ஆராய்ச்சி. அதே மாதிரி இந்த உலகத்தினுடைய சட்டத்திட்டங்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மதம், ஆச்சாரம், நம்பிக்கைகளை வித்தியாசமாக ஒன்று கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 4ஆம் எண்ணிக்கைக்காரர்கள் தான் சொல்கிறோம். இவர்களுக்கு நல்ல நண்பர்களாக அமையக்கூடியவங்கன்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் எண் தேதி பிறந்தவர்களும் 4ஆம் எண் தேதிக்காரர்களும் 8ஆம் எண் தேதிக்காரர்களும் இந்த எண்ணிக்கையினுடைய நல்ல நண்பர்களாக அமைவாங்க. அப்போ இவங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 1, 4, 8ன்னு சொல்லலாம். இவங்க இந்த 4ஆம் எண் தேதிக்காரர்களுக்கும் 1ஆம் எண் போல 1 சூரியனை போலவே ராகு என்பதனால் இவர்களுக்கும் நல்ல நண்பர்கள் கிடைப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவங்க நல்ல ஒரு ஆழ்ந்த நட்பை தான் விரும்புகிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா செலக்டிவான ஃப்ரெண்ட்ஸ் தான் வச்சுருக்காங்க. மனசில் பட்டதை சொல்லிடுவாங்க, அவங்களோட குற்றம் குறை எதாக இருந்தாலும் டக்குன்னு சொல்லிடுவாங்க. அப்படின்றதுனால இவர்களுக்கும் 1ஆம் எண்கார பொருள்களே நண்பர்கள் வந்து மிகவும் குறைவாக தான் இருக்காங்க. ரொம்ப செலக்டிவான நண்பர்கள் தான் வச்சுருக்காங்க. ஆனால் இவங்கக்கிட்ட வந்து நீங்கள் ஒரு ஹீலிங் எடுத்துக்கலாம், கவுன்சிலிங் எடுத்துக்கலாம், ஜோதிடம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை இவங்க கொடுக்கக்கூடிய ஐடியாவால் மேன்மை அடையும்னு சொல்லலாம். அதே போல் இவர்களுக்கு 8ஆம் தேதிக்கு வந்திருக்கும் மிகவும் நட்பாக இருப்பாங்க. இப்போ 4ஆம் தேதி எண்காரர்கள் 4, 13, 22, 31 தேதிக்காரர்கள் பிறந்தவங்களுக்கு 8, 17, 26 இந்த எண்காரர்கள் மிகுந்த நெருங்கிய நண்பர்களாக அமைகிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா 1க்கு 1ஆம் தேதி வந்து 4 அடிமையாக இருப்பது போல் 4க்கு 8 அடிமையாக இருக்குன்னு சொல்லுவோம். அப்போ உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் உங்களுடைய கணவனோ மனைவியோ இந்த எண்ணிக்கையில் இருந்தாலோ உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நன்மையான விளைவு ஏற்படும் என்பது ஒரு உண்மை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். அப்போ இதே போல் நண்பர்களையும் நீங்கள் இந்த எண்ணிக்கைக்காரர்களை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய திருமண வாழ்க்கையும் நீங்கள் இந்த தேதியில் பிறந்தவங்களை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதே போல் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 தான். 1 தான், அடுத்தது 9. 1 தான் வந்து பார்த்திங்கன்னா 100%. அதாவது ஒரு மாதத்தில் வரக்கூடிய 1, 10, 19, 28 இந்த 4 தேதிகளிலும் 4ஆம் எண்காரர்கள் மிக முக்கியமான ஒரு செயலையோ ஒரு பொருளையோ வாங்கி பயன்படுத்தும் பொழுது இந்த எண்கள் உங்களை கவனிக்க ஆரம்பிக்கும். இந்த எண்கள் உங்களை கவனிக்க கவனிக்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு மேன்மையான ஒரு நல்ல ஒரு விஷயங்களை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும்னு சொல்கிறோம். அதே போல் நீங்கள் 9ஆம் எண்ணையும் நீங்கள் பிடிச்சிக்கலாம். 9, 18, 27 மிகுந்த நன்மையை தரும். பெரும்பாலும் 18 தவிர்த்துட்டு 9, 27, 2 தேதிகள் உங்களுக்கு ஒரு அற்புதமான தேதிகள்னு சொல்கிறோம்.
இந்த 4ஆம் எண்காரர்கள் பெயரில் இருந்தால் இந்த பெயரை மாற்றிக்கொள்ளும். ஏன்னா இந்த 4 அப்படின்றது திடீர் திடீர் என்று வாழ்க்கையில் ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுன்னு சொல்கிறோம். ஏன்னா ராகுன்றது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மாயை அப்படின்றதுனால பெரும்பாலும் இவங்க ஒரு மாயையான பிறரை மயக்கக்கூடிய மனோவசியம், ஜோதிடத்திலே நீங்கள் இந்த மாய மந்திரம்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, தாந்திரிகம், இந்த மாதிரி விஷயங்களை இந்த மாயமான சக்திகள் மீது உங்களுக்கு அதிகமாக ஈடுபாடு இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த எண்ணிக்கைக்காரர்கள் அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லை என்றால் இவர்கள் அந்த எண்ணிக்கையில் பாதிப்பை அடைந்து விடுவார்கள் என்று சொல்லலாம். அதாவது எனக்கு பேய் பிடிச்சிருக்கு, அல்லது எனக்கு செய்வன வச்சுட்டாங்க போன்ற இந்த பாதிப்பெல்லாம் இவர்களுக்கு அதிகமாக ஏற்படுகிறது. காரணம் என்னென்னா இந்த மாயையை அதிகமாக நம்புவதனால். அதேமாதிரி இந்த மாயையாக இருக்கக்கூடிய விஷயங்களை இவங்க தீவிரமாக ஆராய்ச்சி இருக்கிறதுனால மக்களுக்கு நன்மை தரக்கூடிய செயல்களும் ஏற்படலாம். இப்போ இவங்களுக்கு உண்டான தொழில் உங்களுக்கு சொல்லிட்டேன், ஜோதிடமோ ஹீலிங்கோ நல்லா வரும். அதே மாதிரி யாராவது ஒருத்தருக்கு தீவிரமாக ஒரு நன்மையான செய்யக்கூடிய இவங்களை மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா புதுசு புதுசாக கைட் பண்ணி வாழ்க்கையில் மேன்மை அடையிறதுக்கு நிறைய ஐடியாக்கள் கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க இந்த எண்ணிக்கை. ஏன்னா இவங்களுக்கு தெரியாத விஷயங்களே தெரியாதுன்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு துரதிருஷ்டமான தேதினா 8, 8ஆம் தேதியும் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. 8, 4 வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு என்ன சொல்கிற சம்பவத்தை எப்போ வேணால் மாற்றும். அது பாசிட்டிவாக இருக்கலாம், நெகட்டிவாக இருக்கணுன்றதுனால பெரும்பாலும் 4, 13, 22, 31 தேதிகளை நீங்கள் தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லதுன்னு சொல்கிறோம். 8 தேதியும் நீங்கள் 8, 17, 26 இந்த மாதிரி முக்கியமான தேதிகளையும் உங்கள் மிக முக்கியமான முடிவுகளை எடுக்காமல் அவாய்ட் பண்ணுறது மிகவும் நல்லதுன்னு சொல்கிறோம். அப்போ உங்களுக்கு நல்ல அற்புதமான தேதின்னு பார்த்தீங்கன்னா 1 தான். அதே போல் ஒரு தேதியும் மாதத்தையும் வருடத்தையும் கூட்டி வரக்கூடிய 1ஆம் தேதியை நீங்கள் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை செய்யலாம். உங்களுக்கு மிக மேன்மையான நன்மையான ஒரு பலனை அது தரும், கண்டிப்பாக தந்தே தீரும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணுக்காரர்களுக்கு உண்டான மலர் மருந்துன்னு பார்த்தீங்கன்னா செரட்டோ. செரட்டோன்றது மலர் மருந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க எதையாவது தேடிக்கிட்டு படிச்சுட்டே இருப்பாங்க. ஏதாவது ஆராய்ச்சி பண்ணுன்ற பேரில் ரொம்ப ரொம்ப டீப்தாக டெப்த்தாக இது பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த எண்ணிக்கையினுடைய வீக்னஸ் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா பணம். பணத்தை வந்து இவங்களை சம்பாதிக்கிறது 4, 4, 13, 31 இந்த 3 எண்ணிக்கைக்காரர்களுக்கும் பணம் என்பது சம்பாதிக்கிறது சிரமமாக இருக்கும். 22க்கு மட்டும் கொஞ்சம் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த கிடைச்ச அந்த பணத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செலவழிச்சிருவாங்க. அப்போ என்ன பண்ண இந்த நம்பருடைய வீக்னஸ் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா செலவழி, மற்றவங்களோட இவங்க அதீதமாக செலவு பண்ணிடுவாங்கன்றாங்க. இந்த காசை செலவு பண்ணலைன்னா இவங்களுக்கு தூக்கமே வராதுன்னு சொல்லலாம். எப்படியானு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சா கூட இந்த காசை இந்த எண்ணிக்கையில் நீங்கள் பெயராக இருந்தாலும் உங்களுடைய பெயரினுடைய எழுத்து DMTன்னு என்று இருந்தாலும் இனிஷியலாக இருந்தாலும் உங்களால் இந்த காசை வச்சு பயன்படுத்த முடியாது. அதனால் கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறது இந்த எண்ணிக்கையினுடைய வீக்னஸ் பாயிண்ட்டுன்றோம். அதாவது சிக்கனமாக இருக்கணும்னு சொல்கிறோம், இல்லைன்னா செலவழிச்சிருங்கன்றோம். அப்போ அந்த வைல்டு ரோஸு சிக்கரை என்ற மலர் மருந்து உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். இந்த மருந்துகளையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே போல் இந்த எண்ணிக்கைக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா யாரையாவது தூண்டி விட்டு மிக நன்மையான செயலை செய்யறதுனால அந்த தொழிலையும் நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். அதே போல் இந்த எண்ணிக்கைக்காரர்கள் மிகவும் வழிபடக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் தான். இந்த அதாவது ஒரு விஷயத்தின் மீது தீவிரமாக ஆர்வம் இருக்கும், அது கிடைக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய ஆர்வம் கிடைத்த பின்பு போயிடும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வெற்றி கிடைச்சாலுமே அதை முழுமையாக அனுபவிக்காமல் அதை விட்டு விட்டு நம்ம சென்று விடுவோம் அப்படின்றாங்க. அதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்குன்னா கிடைக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் கிடைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணோம், இது வேண்டாம், இந்த பழம் புளிக்கும்னு தூக்கி போட்டு மாறும் இல்லைங்களா? அந்த எண்ணிக்கையும் அந்த ஒரு எண்ணமும் பார்த்திங்கன்னா இந்த எண்ணிக்கைக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்மளோட வீக்னஸ் பாயிண்ட்டுன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பெயரையோ அல்லது இந்த குணங்கள் தெரிந்து இந்த குணங்களை நாம் தவிர்ப்பது நல்லது. அதே போல் இந்த எண்ணிக்கையில் பெயர் இருந்தாலும் உங்களுடைய பெயரை அதிர்ஷ்டகரமான எண்ணான ஒன்றிற்கோ 37, 46 இந்த மாதிரி நீங்கள் பெயரை மாற்றி அமைச்சிக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல தேதியில் உங்கள் வாழ்க்கையானது வளம் பெறும் என்று சொல்லுகிறோம். இப்போ 4ஆம் தேதி எண்ணுக்கு முடிஞ்சிருச்சு. இந்த நாளை வைத்துக்கொண்டு இந்த 4ஆம் எண்காரர்கள் இந்த பலனை பயன்படுத்தி பயன்படும். இதுவரைக்கும்.